ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு எண்ணெய் காய்ச்ச போகிறேங்க. மிஞ்சிய தேங்காய் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சுங்க. தலையில் தேய்ச்சின்னா தலை அந்த முடி வந்து ரொம்ப வளரும். அதே மாதிரி கையில் காலில் அடிபட்டாலும் அந்த புண்ணுகளுக்கு வந்து நம்ம போடலாம். தீப்பட்ட புண்ணு வந்து உடனே ஆறுங்க. நம்ம மெடிக்கலில் மருந்து வாங்கி போடணுன்னே அவசியம் இல்லை. தீப்பட்ட புண்ணுக்கெல்லாம் அந்த மாதிரி காய்ச்சி தேய்ச்சிங்கன்னா நல்லா சீக்கிரமாக ஆறிடுங்க. மயில் ரெக்கை இருக்கு பாருங்க, அந்த மயில் ரெக்கையில் முக்கி அப்படியே மேலே தொட்டு தொட்டு போட்டோம்னா எவ்வளோ பெரிய காயமாக இருந்தாலும் தீ காயத்துக்கு பெஸ்ட்டு மருந்துங்க இது வந்து. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து கோயிலுக்கு பூஜைக்கு உடச்ச தேங்காய் நிறைய இருந்துச்சு. இந்த தேங்காய் வச்சு தான் நான் எண்ணெய் காய்ச்சி எடுக்க போகிறேன். இப்போ தேங்காய் நமக்கு காலியாகாது, அதனால் நான் துருவி அரைச்சி நான் வீட்டிலே எண்ணெய் காய்ச்சி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். துருவி எடுத்தாச்சு தேங்காய். அப்புறம் 4 தேங்காய் எடுத்துருக்காங்க. 4 தேங்காவையும் துருவி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுக்கணும். ஃபஸ்ட்டு பாலை மட்டும் எடுங்க. ரெண்டாவது பாலில் வந்து நீங்கள் இடியாப்பம் புழிஞ்சு சாப்பிடலாம். இல்லைன்னா குழம்பு வைக்கும்போது குழம்பு வந்து தேங்காய் பால்லே நம்ம பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு பாலை மட்டும் எடுத்து நம்ம அரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்துடணும். ரெண்டாவது பாலை வந்து நீங்கள் எடுத்து குடிக்கலாம். அதில் என்னைக்கா நீங்கள் இடியாப்பத்தில் ஊற்றி சாப்பிடலாம். இல்லை குழம்பு வச்சீங்கன்னா குழம்புல ஊற்றி சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், வேஸ்ட் பண்ணாதீங்க. எண்ணெய்க்கு வந்து நான் ஃபஸ்ட்டு பாலை மட்டும் எடுத்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி ஒரு டம்ளர் 2 டம்ளர் விட்டு அரைங்க. தேங்காய்க்கு தகுந்தபடி தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு மிக்சி ஜாருக்கு இருக்குது, அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு எல்லாத்தையும். இதை வடிகட்டி நம்ம சாரப்புறம் எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி புழிஞ்சி மிக்சி ஜாரில் போட்டுட்டு அப்புறம் நம்ம அரைச்சி ஜல்லடையில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோத்தையும் ஜல்லடையில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து வடிகட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கையை வந்து புழிஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வடிகட்டியில் ஊற்றி வடித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சு கடாயில் புழிஞ்சி ஊற்றிக்கோங்க. ரொம்ப வாசனையாக இருக்குங்க அந்த எண்ணெய் வந்து. முடி வந்து நல்லா வளரும். எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் தேங்காய் மரம் இருக்கிறனால தேங்காய் வந்து துருவி எண்ணெய் காய்ச்சுங்க அம்மா. தேங்காய் எண்ணெய் நம்ம கடையில் வாங்குற எண்ணெயிலே இந்த தேங்காய் பாலையும் ஊற்றி காய்ச்சிரும். பசும்பாலுக்கு பதில் தேங்காய் பாலை ஊற்றி காய்ச்சும். முடி எங்களுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இன்னும் முடி நரைக்கவும் இல்லை, எங்களுக்கு நல்லாயிருக்கு. 56 வயசாகுதுன்னு எனக்கு ஒத்த முடி கூட நரைக்கலைங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நான் இடையில கொஞ்ச நாளாட்டுனா நான் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவ்வளோ கண்டினியூ பண்ணலை. அதுக்கு முன்னாடி பூரா எங்கள் வீட்டில் இந்த பச்சிலையெல்லாம் போட்டு தேங்காய் பால் விட்டு தான் எங்கள் அம்மா காய்ச்சும். நல்லா முடி இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். ஒரு 3 மாதம் கழித்து பாருங்கள். வெறும் தேங்காய் பால் எடுத்து நீங்கள் காய்ச்சி தேய்ச்சாலுமே 3 மாதம் கழித்து பாருங்கள், டபுள் மடங்கு நமக்கு அதிகமாயிரும் முடி. அந்த அளவுக்கு வளரும், சீக்கிரம் வளர்ச்சி நமக்கு தெரியும் அதில். அதனால் இந்த மாதிரி வீட்டில் தேங்காய் மிஞ்சி போன தேங்காய் இருந்தது, அதில் தேங்காய் மரம் இருந்துச்சுன்னா வீட்டிலே இந்த மாதிரி காய்ச்சி தேங்க. இல்லை நீங்கள் சக்கியில் கொடுத்து அரைச்சி எடுத்து வந்தாலுமே நம்ம தேங்காய் பால் எடுத்து ஊற்றி காய்ச்சினோம்னா அதுக்கு நல்ல முடி வளருங்க. ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு கடாயில் ஊற்றி நம்ம காய்ச்சிக்கிடலாம்.
கடாயில் தண்ணி இல்லாமல் துடைச்சிட்டு அப்புறமா அந்த பாலை ஊற்றி நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க கிண்டி கிண்டி கொடுக்கணும். நம்ம பொடி சல்லடையில் வச்சு அரிங்க. அதில் நினைக்க ஒரு துணியில் வச்சு வடிகட்டி எடுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் பருஞ்சல்லடைனோன்னா நிறைய கொரு கொருன்னு கிடக்கு. துணியில் வச்சு பிடிச்சாலுமே உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கப்பியை சேருங்க. இந்த பாலில் இருக்க கப்பி பூரா சேரும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சிட்டுனா பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டி எடுத்து கக்கத்தப்புறம் நம்ம சாப்பிட்லாங்க. லாஸ்ட்டில் வந்து நம்ம மிச்சம் இருக்கிறத சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் சின்ன பிள்ளையில அடிபிடி சண்டை போடுவோம் சாப்பிட்றதுக்கு. வெங்காயம் மிளகு ஜீரகம்லாம் போட்டு எங்கள் அம்மா காய்ச்சும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் சளியே பிடிக்காது தேய்ச்சி எண்ணெய். நல்ல மருத்துவ குணமும் நிறைஞ்சது. அதே மாதிரி புண்ணுகளை ஆற்றுறதுக்கும் இதுக்கு நிறைய சக்தி இருக்குங்க. அதே மாதிரி முடி வளர்கிறதுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணும். அதனால் ட்ரை பண்ணுங்கள். ஊரே மணக்குங்க நம்ம அதை எண்ணெயை காய்ச்சியாச்சுன்னா. எங்கள் அம்மாலாம் 6 மாதத்துக்கு ஒருக்கா காய்ச்சி ஒரு கேன் நிறைய வச்சிரும். வச்சுருந்தோன்னா 6 மாதத்துக்கு ஒருக்கா நம்ம காய்ச்சினா போதும். 4-5 லிட்டர் காய்ச்சினாக்கியா எண்ணெய் அப்புறம் வடியாகிட்டு பாருங்க. இதை நீங்கள் சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம், தலைக்கும் தேய்க்கலாங்க. எண்ணெய் அப்புறம் வந்துட்டு கப்பி எவ்வளோ வேணால் வந்திருக்கு பாருங்கள். கப்பி வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடணுங்க. எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு தலைக்கு தேய்ங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு யாருக்கெல்லாம் நல்லா வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் யாரும் தேய்க்கிங்கிறாங்களான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வச்ச உடனே எண்ணெய் அப்புறம் அந்த சைடு வந்துட்டு பாருங்கள். இதை இப்போ ஒரு சல்லடை வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாம். சீக்கிரம் கெட்டும் போகாது உங்களுக்கு. நீங்கள் 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி தேய்க்கலாம். ஆனால் நம்ம நிறைய தேங்காய் நிறைய போட்டால் தான் பால் கொஞ்சம் கிடைக்கும். அப்புறமா வந்து எண்ணெயும் கம்மியாக தான் வரும். இதில் நம்ம காயை போட்டு அரைச்சோம்னா எண்ணெய் நிறைய கக்கும். பச்சை தேங்காயில் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். இது வந்து சாப்பிட்லாங்க. சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. சூப்பராகிட்டு எண்ணெயை வடிகட்டி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை நீங்கள் தேய்ச்சிட்டு தலையில் தேய்ச்சிட்டு முடி எப்படி வளர்ந்துங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சின்ன குழந்தைகளுக்கும் தேய்க்கலாம். பிறந்த குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தேய்க்கலாம். தீப்பட்ட காயத்துக்கு புண்ணுக்கெல்லாம் நல்ல பெஸ்ட்டு மருந்துங்க. தீப்பட்ட காயெல்லாம் ஆறாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எண்ணெய் ஒரு மைல் தொகையை தொட்டு வச்சு அப்படியே தடவுங்க மேலே. எவ்வளோ புண்ணு கொது கொதுன்னு இருந்தாலும் சீக்கிரம் ஆறிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.